ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களுக்கு முக்கியமான ஒரு தீபாவளி பரிசை அறிவிக்க போகிறாங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அகவிலைப்படி என்பது அரசு ஊழியர்களின் சம்பள கட்டமைப்பில் ஒரு முக்கியமான பகுதியாகும். அதிகரித்து வரும் வாழ்க்கை செலவுகளுக்கேற்ப அவர்களின் வருமானத்தை சரி செய்வதன் மூலம் பணவீக்கத்தின் விளைவிலிருந்து ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களை பாதுகாக்க இந்த அகவிலைப்படி நோக்கமாக கொண்டுள்ளது. ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு இந்த பலன் அகவிலை நிவாரணம் என்ற பெயரில் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் இந்த அகவிலைப்படி உயர்வானது அக்டோபர் மாதம் முதல் வாரத்திலேயே அறிவிக்கப்படலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதோடு அறிவிக்கப்பட்டால் அதில் பார்த்திங்கன்னா அரியர்ஸ் பெண்டிங்னு சொல்லுவாங்க. அந்த தவணை தொகையானது ஜூலை மாதத்திலிருந்து கணக்கிடப்பட்டு ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த 3 மாதங்களுக்கான நிலுவைத் தொகையும் அக்டோபர் மாதத்திலேயே உங்களுக்கு உங்களோட சம்பளத்தோடு சேர்த்து போட்டுருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் தீபாவளி பரிசாக அகவிலைப்படி உயர்வு மற்றும் அரியர்ஸ் பெண்டிங் ரெண்டுமே கிடைக்க போகுது.